இறை இயேசுவில் பிரியமுள்ள மாதா தொலைக்காட்சியின் அனைத்து நிகழ்ச்சிகளையும் ஆவலோடு பார்த்து கொண்டிருக்கிற அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். இந்த நாள் முழுவதும் இறைவனின் உடனிருப்பை நீங்கள் உணர்ந்து வாழ்ந்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இன்றும் ஓர் அருமையான சிந்தனையை தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். கடவுளால் படைக்கப்பட்ட நாம் ஒவ்வொருவரும் வாழ்க்கையில் வெற்றி பாதையை நோக்கி பயணிக்க வேண்டும். அவ்வாறு பயணிக்க வேண்டுமென்றால் நாம் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட பாதையை அல்ல, முட்களால் நிறைந்த பாதையை கடக்க முன் வர வேண்டும். வாழ்க்கையில் எந்த துறையாக இருந்தாலும் சரி, நம்மை நோக்கி அவமானங்களும் அவதூறுகளும் வந்து கொண்டேதான் இருக்கும். அத்தனை அவமானங்களையும் சகித்து கொள்ளாமல், பொறுத்து கொள்ளாமல் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை அடைய முடியாது. எனவே அனைத்தையும் ஏற்பதற்கு நம் மனதை பக்குவப்படுத்துவோம். வாழ்க்கையில் ஏதோ ஒரு கட்டத்தில் அவமானம் நம்மை நோக்கி வருவது இயற்கை. அந்த அவமானம் நம்மை தாழ்த்துவதற்காக அல்ல, மாறாக உயர்த்துவதற்கு என்பதை நம் மனதில் பதிக்க வேண்டும். வரலாற்றில் வாழ்ந்து சென்றவர்களெல்லாம் அவமானத்தை சந்தித்தவர்கள்தான். நம் அன்பர் இயேசு, அன்னை தெரசா, புனித பிரான்சிஸ் அசீசி இவர்கள் எல்லோரும் அவமானத்தை சந்தித்தும் கூட தங்கள் மனதில் வஞ்சகத்தை வைத்துக் கொள்ளவில்லை. தங்களை அவமானப்படுத்தியவர்களை மன்னித்தார்கள், ஏற்றுக்கொண்டார்கள். நாமும் அவர்களைப் போல வாழ அழைக்கப்படுகிறோம் என்பதை உணர்ந்தவர்களாய் அவமானங்களை ஏற்றுக்கொள்ள நம்மை பக்குவப்படுத்துவோம். நம்மில் பலர் சின்ன சின்ன தோல்விகளையும் அவமானங்களையும் தாங்க முடியாமல் தற்கொலை செய்து கொள்ளும் அளவுக்கு துணிகிறோம் என்றுதான் சொல்ல வேண்டும். நமக்கு ஏற்படுகின்ற அவமானங்கள் ஒவ்வொன்றும் நாம் அடுத்த நிலையை அடைவதற்கான உந்துகோல் என்பதை முதலில் புரிந்து கொள்வோம். தற்கொலை அது கோழைகளால் மட்டுமே சாத்தியப்படும் வீரச் செயல். தோல்வி என்றாலும் விரக்தி என்றாலும் இன்னும் பல காரணங்களாலும் தற்கொலை உடனே நிகழ்ந்து விடுவதில்லை. அழுத்தத்தின் வெடிப்பு, எண்ணங்கள், உணர்வுகள், நடத்தைகள் ஆகியவற்றை வைத்து இப்படிப்பட்டவர்களை இனம் காண முடியும். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது என்பதை புரிந்து கொண்டு நாம் வாழும் வாழ்வை அர்த்தமுள்ள விதத்தில் வாழ்வோம்.
ஒரு சிறிய கிராமத்தில் கண்ணன் என்ற சிறுவன் வாழ்ந்து வந்தான். அவன் எப்போதும் புத்தகங்களோடுதான் இருப்பான். அந்த அளவுக்கு அவன் படிப்பில் ஆர்வமுடையவனாயிருந்தான். ஒரு நாள் பள்ளியில் நடத்தப்பட்ட கணிதப் போட்டியில் கண்ணன் தோல்வியடைந்தான். மீதமுள்ள மாணவர்கள் அவனை பார்த்து சிரித்தனர். நீயா பரிசு பெற முடியாது என்று கேலி செய்தனர். கண்ணன் முதலில் கிண்டல் செய்வதை நினைத்து வருத்தமுற்றான். ஆனால் மனதிற்குள் நான் இந்த தோல்வியை அனுபவிக்கிறேன், ஆனால் அதை என் வலிமையாக மாற்றுவேன் என்று ஒரு வாக்குறுதி எடுத்துக்கொண்டான். அதனுடன் கண்ணன் அதிக நேரம் பயிற்சி செய்யத் தொடங்கினான். ஒவ்வொரு நிமிடமும் தன் தவறுகளை திருத்தி புதிய முறைகளை கற்றுக்கொண்டான். ஒரு வருடத்திற்கு பிறகு அதே கணித போட்டியில் கண்ணன் முதலிடம் பெற்றான். அந்த நாளில் முதலில் அவனை பார்த்து சிரித்தவர்களே அவனை பாராட்டினர். நாமும் அவமானங்களை நம் வாழ்வின் தோல்விகளாக கருதாமல் நம்மை வளர்த்தெடுக்கும் ஏணிப்படிகளாக கருதுவோம். அப்போது நம் வாழ்வு வளமானதாக அமையும் என்பதையும் உணர்ந்து கொள்வோம். இன்றைய தினத்தை எடுத்துக்கொள்வோம். இந்த நாள் முழுவதும் நாம் நம் வாழ்வில் ஏற்பட்ட அவமானங்களை நினைத்து வருத்தப்பட்டு வாழ்ந்தோமா என்று யோசித்து பார்ப்போம். மேலும் இந்த நாளில் நமது செயல்பாடுகள் எப்படிப்பட்டதாக இருந்தது என்று நம்மையே நாம் கேட்டு பார்ப்போம்.
இன்று நீங்கள் உங்கள் வீட்டிற்கு வந்தவரை வரவேற்று உபசரித்தீர்களா?
அந்நியரை வரவேற்று விருந்தோம்ப மறவாதீர்கள். இவ்வாறு விருந்தோம்பியதால் சிலர் தாங்கள் அறியாமலே வானதூதர்களை மகிழ்ச்சிப்படுத்தியதுண்டு.
இன்று நீங்கள் அளவுக்கதிகமான பொருளாசை கொண்டு வாழ்ந்தீர்களா?
பொருளாசையை விலக்கி வாழுங்கள். உள்ளதே போதும் என்றிருங்கள். ஏனெனில் நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன், உன்னை விட்டு விலக மாட்டேன் என்று கடவுள் கூறியிருக்கிறார்.
இன்று நீங்கள் வேலை செய்யும் இடத்தில் தலைவர்களுக்கு கீழ்ப்படிந்து நடந்தீர்களா?
உங்கள் தலைவர்களுக்கு கீழ்ப்படியுங்கள், அவர்களுக்கு பணிந்திருங்கள். அவர்கள் உங்களை பற்றி கணக்கு கொடுக்க வேண்டியிருப்பதால் உங்கள் நலனில் விழிப்பாயிருக்கிறார்கள்.
இன்று நீங்கள் உங்களோடு வேலை செய்பவர்களிடம் ஆள் பார்த்து செயல்பட்டீர்களா?
நீங்கள் தந்தையே என அழைத்து மன்றாடுபவர் ஆளை பார்த்தல்ல, அவரவர் செயல்களின்படியே தீர்ப்பு வழங்குகிறார்.
இன்று நீங்கள் மௌனம் அனுசரித்தீர்களா?
நெஞ்சே, கடவுளுக்காக மௌனமாய் காத்திரு. ஏனெனில் நான் எதிர்பார்க்கும் நலன் வருவது அவரிடமிருந்தே.
இன்று நாம் எப்படிப்பட்ட செயல்களை செய்திருக்கிறோம் என்று நம்மையே நாம் திரும்பி பார்த்த வேளையில் பல செயல்கள் இறைவனுக்கு ஏற்புடையதாக இருந்தாலும் சில செயல்கள் இறைவனுக்கு எதிராகவும் அமைந்திருக்கும். அத்தகைய தருணங்களுக்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டு மனத்துயர் மன்றாட்டை ஜெபிப்போம்.
எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்போதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன். ஆமேன்.
மனத்துயர் மன்றாட்டை ஜெபித்ததன் வழியாக இறைவனிடமிருந்து மன்னிப்பை பெற்றிருப்போம் என்ற நம்பிக்கையோடு இறை வேண்டலில் இணைவோம்.
இறைவா இறைவா, எமக்கு துணை புரியவாரும்.
ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
என் ஆண்டவரே, என் கடவுளே, பகலில் கதறுகிறேன், இரவில் உம் முன்னிலையில் புலம்புகிறேன். என் ஆண்டவரே, என் கடவுளே, பகலில் கதறுகிறேன், இரவில் உம் முன்னிலையில் புலம்புகிறேன். ஆண்டவரே, என் மீட்பின் இறைவா, பகலில் நான் கதறுகிறேன், இரவில் உமது முன்னிலையில் புலம்புகின்றேன். என் மன்றாட்டு உம் திருமுன் வருவதாக, என் கூக்குரலுக்கு செவி சாய்த்தருளும்.
ஏனெனில் என் உள்ளம் துன்பத்தால் நிறைந்துள்ளது. என் உயிர் பாதாளத்தை நெருங்கிவிட்டது. படுகுழிக்குள் இறங்குவோருள் ஒருவராக நானும் கணிக்கப்படுகின்றேன். வலுவற்ற மனிதர் போலானே.
இறந்தோருள் ஒருவராக கைவிடப்பட்டேன், கொலையுண்டு கல்லறையில் கிடப்பவர் போலானேன். அவர்களை நீர் ஒருபோதும் நினைப்பதில்லை, அவர்கள் உமது பாதுகாப்பினின்று அகற்றப்பட்டார்கள்.
ஆழமிகு படுகுழிக்குள் என்னை தள்ளிவிட்டீர். காரிருள் பள்ளங்களுக்குள் என்னை கைவிட்டு விட்டீர். உமது சினம் என்னை அழுத்துகின்றது. உம் அலைகள் அனைத்தாலும் என்னை மூழ்கடிக்கின்றீர்.
எனக்கு அறிமுகமானவர்களை என்னை விட்டு விலகச் செய்தீர், அவர்களுக்கு என்னை அருவருப்பாக்கினீர். நான் வெளியேற இயலா வண்ணம் அடைபட்டுள்ளேன். துயரத்தினால் என் கண் மங்கி போயிற்று.
ஆண்டவரே, நாள்தோறும் உம்மை மன்றாடுகின்றேன். உம்மை நோக்கி என் கைகளை கூப்புகின்றேன். இறந்தோர்க்காகவா நீர் வியத்தகு செயல்கள் செய்வீர்? கீழுலகின் ஆவிகள் எழுந்து உம்மை புகழுமோ?
கல்லறையில் உமது பேரன்பு எடுத்துரைக்கப்படுமா? பாதாளத்தில் உமது சொல்லுறுதி அறிவிக்கப்படுமா? இருட்டினில் உம் அரும் செயல்கள் அறியப்படுமா? மறதி உலகில் உம் நீதி நெறி உணரப்படுமா?
ஆண்டவரே, நானோ உம்மை நோக்கி கதறுகின்றேன். காலையில் உம்மை நோக்கி மன்றாடுகின்றேன். ஆண்டவரே, என்னை ஏன் தள்ளிவிடுகின்றீர்? என்னிடமிருந்து உமது முகத்தை ஏன் மறைக்கின்றீர்?
இளமை முதல் நான் துன்புற்று மடியும் நிலையில் உள்ளேன். உம்மால் வந்த பெருந்திகளால் தளர்ந்து போனேன். உமது வெஞ்சினம் என்னை மூழ்கடிக்கின்றது. உம் அச்சம் தரும் தாக்குதல்கள் என்னை அழிக்கின்றன. அவை நாள் முழுவதும் வெள்ளப்பெருக்கென என்னை சூழ்ந்து கொண்டன. அவை எப்பக்கமும் என்னை வளைத்து கொண்டன. என் அன்பரையும் தோழரையும் என்னை விட்டு அகற்றினீர். இருளே என் நண்பன், இருளே என் நண்பன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
என் ஆண்டவரே, என் கடவுளே, பகலில் கதறுகிறேன், இரவில் உம் முன்னிலையில் புலம்புகிறேன்.
என் ஆண்டவரே, என் கடவுளே, பகலில் கதறுகிறேன், இரவில் உம் முன்னிலையில் புலம்புகிறேன்.
இறைவனின் உடனிருப்பு இந்த இரவு பொழுதிலும் நம்மை பாதுகாத்து வழிநடத்தும் என்ற நம்பிக்கையை இறை வேண்டலின் வழியாக பெற்றுக்கொண்ட நாம் இப்போது நாளைய வாசகங்களுக்கு செவிமடுப்போம்.
நாளைய திருப்பலி வாசகங்கள். முதல் வாசகம் திருத்தூதர் பவுல் திமோத்தேயுவுக்கு எழுதிய இரண்டாம் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 4, இறை வார்த்தைகள் 9 முதல் 17 முடிய. பதிலுரைப்பாடல் திருப்பாடல்கள் அதிகாரம் 145, இறை வார்த்தைகள் 10 முதல் 13 மற்றும் 17 முதல் 18 முடிய. லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 10, இறை வார்த்தைகள் 1 முதல் 9 முடிய. அக்காலத்தில் ஆண்டவர் வேறு 72 பேரை நியமித்து அவர்களை தாம் போகவிருந்த எல்லா ஊர்களுக்கும் இடங்களுக்கும் தமக்கு முன்னே இருவர் இருவராக அனுப்பினார். அப்போது அவர் அவர்களை நோக்கிக் கூறியது: அறுவடை மிகுதி, வேலையாள்களோ குறைவு. ஆகையால் தமது அறுவடைக்கு தேவையான வேலையாள்களை அனுப்பும்படி அறுவடையின் உரிமையாளரிடம் மன்றாடுங்கள். புறப்பட்டு போங்கள். ஓநாய்களிடையே ஆட்டுக்குட்டிகளை அனுப்புவது போல் உங்களை நான் அனுப்புகிறேன். பணப்பையோ வேறு பையோ மிதியடிகளோ எதுவும் நீங்கள் எடுத்துச் செல்ல வேண்டாம். வழியில் எவருக்கும் வணக்கம் செலுத்த வேண்டாம். நீங்கள் எந்த வீட்டுக்குள் சென்றாலும் இந்த வீட்டுக்கு அமைதி உண்டாகுக என முதலில் கூறுங்கள். அமைதியை விரும்புபவர் அங்கு இருந்தால் நீங்கள் வாழ்த்திக் கூறிய அமைதி அவரிடம் தங்கும். இல்லாவிட்டால் அது உங்களிடமே திரும்பிவிடும்.
அவர்களிடம் உள்ளதை நீங்கள் உண்டு குடித்து அந்த வீட்டிலேயே தங்கியிருங்கள். ஏனெனில் வேலையாளர் தம் கூலிக்கு உரிமை உடையவரே. வீடு வீடாய் செல்ல வேண்டாம். நீங்கள் செல்லும் ஊரில் உங்களை ஏற்றுக்கொண்டால் உங்களுக்கு பரிமாறுவதை உண்ணுங்கள். அங்கு உடல் நலம் குன்றியோரை குணமாக்கி இறையாட்சி அவர்களை நெருங்கி வந்துவிட்டது என சொல்லுங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
உண்மையின் ஆண்டவராகிய கடவுளே, எம்மை மீட்பவர் நீரே.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
நாம் ஒவ்வொருவரும் இறையாட்சி பணியை இனிதே ஆற்றிடவும், நம்மிடமுள்ள தீயவைகளை அகற்றி இறைவனுக்கு ஏற்புடைய வாழ்க்கை வாழவும் அழைப்பு விடுக்கும் இயேசுவின் குரலுக்கு செவிமடுத்து வாழ்வோம் என்ற சிந்தனையோடு சிமியோன் பாடலில் இணைவோம்.
ஆண்டவரே, ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம், இளைப்பாறுவோம். ஆண்டவரே, ஆண்டவரே, உமது சொற்படி உம்மடியான் என்னை இப்போது அமைதியுடன் போகச் செய்கின்றீர். ஏனெனில் மக்கள் அனைவரும் காணுமாறு நீர் ஏற்பாடு செய்துள்ள உமது மீட்பை என் கண்கள் கண்டு கொண்டன. இம்மீட்பே பிற இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் ஒளி. இதுவேவும் மக்களாகிய இஸ்ராயேலுக்கு பெருமை, இஸ்ராயேலுக்கு பெருமை, இஸ்ராயேலுக்கு பெருமை. தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஆண்டவரே, ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும்போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம், இளைப்பாறுவோம்.
இறைவன் நம்மை ஒவ்வொரு நொடிப்பொழுதும் அற்புதமாய் வழிநடத்தி கொண்டிருப்பதை சிமியோன் பாடல் வழியாக உணர்ந்து செபித்த நாம் இப்போது நாளைய திருவிழாவை பற்றி பார்க்கலாம்.
அக்டோபர் 18 புனித லூக்கா. சிரியாவிலுள்ள அந்தியோக்கியா பகுதியில் வாழ்ந்த கிரேக்க பெற்றோருக்குப் பிறந்தார் லூக்கா. தொடக்க காலத்தில் மனந்திரும்பிய வேற்றினத்தார்களில் ஒருவரான இவர் 4 நற்செய்தியாளர்களில் ஒருவராக விளங்குகிறார்.
திருத்தூதர் பவுலின் சீடரான இவர் அவரோடு இணைந்து ரோமை மற்றும் கிரீஸ் நாடுகளில் ஆண்டவரின் பணிகளைச் செய்தார். புனித பவுல் ரோமையில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டபோது தனித்திருந்த இவர் லூக்கா நற்செய்தியினையும் திருத்தூதர் பணி நூலினையும் எழுதுவதற்குத் தேவையான சான்றுகளை தேடிப் பெற்றார். சிறந்த எழுத்தாளரான இவர் தன் நற்செய்தியில் சமாரியர், தொழுநோயாளிகள், ஆயக்காரர், படைவீரர்கள், பெரும் பாவிகள், கல்வியறிவில்லாத இடையர்கள் போன்றோர் மீது ஆண்டவர் இயேசு மனம் இறங்கியதை அழுத்தமாக பதிவு செய்கின்றார். இவர் எழுதிய லூக்கா நற்செய்தி விசுவாசத்தினால் வருகின்ற மகிழ்ச்சியினையும் திருத்தூதர் பணி திருச்சபையில் தூய ஆவியானவர் எப்பொழுதும் செயல்படுகின்றவராக இருக்கின்றார் என்பதினையும் தெளிவாக எடுத்துக் கூறுகின்றது. மருத்துவரும் ஓவியருமான இவர் ஏழை மக்களுக்கு இலவசமாக மருத்துவம் செய்து அவர்களுக்கு ஆறுதல் கூறினார். புறவினத்தாரும் புரிந்து கொள்ளும்படியாக லூக்கா நற்செய்தியினை கட்டமைத்து அம்மக்களிடையே மனம் மாறி நற்செய்தியினை நம்புங்கள் என்று கூறிய லூக்கா கிபி 74ஆம் ஆண்டு விண்ணகம் சென்றார். ஆண்டவர் பிறப்பு முதல் இறந்து உயிர்த்தெழுந்தது வரை நடந்த நிகழ்வுகளை ஒன்று திரட்டி இவ்வுலகிற்கு தொகுத்தளித்த நற்செய்தியாளர் லூக்காவினை திரு அவை புனிதராக உயர்த்தி ஓவியர்கள் மற்றும் மருத்துவர்களுக்கு பாதுகாவலராக அறிவித்தது. புனித லூக்காவின் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் ஓவியர்கள் மற்றும் மருத்துவர்களின் பணிகளுக்காகவும் அவர்களின் குடும்பங்களுக்காகவும் ஆண்டவரிடம் ஜெபிப்போம்.
நாளைய தினம் நம்மை துன்புறுத்துவோருக்காக 10 அருள் நிறைந்த மரியே வாழ்க ஜெபத்தை ஜெபிப்போம்.
என் அன்பு சகோதரனே சகோதரியே, கடவுளின் அற்புதமான பராமரிப்பை எண்ணி பார்ப்போம். நாம் எதிர்பார்ப்பதற்கு மேலாகவே அவர் நம்மை ஆசீர்வாதங்களால் நிரப்பி வழிநடத்தி கொண்டிருக்கிறாரே. இந்த மாபெரும் செயலுக்காக ஆண்டவரை நாம் போற்றி புகழ்வோம்.
இந்த நாளிலே மாதா தொலைக்காட்சிக்காக நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பு உருவானே ஆண்டவரே, இந்த மாதா தொலைக்காட்சி என்ற மாபெரும் கொடைக்காக நன்றி சொல்கிறோம். எத்தனையோ குடும்பங்களிலே இந்த தொலைக்காட்சி உமது பிரசன்னத்தை, உமது சமாதானத்தை, மகிழ்ச்சியை, சந்தோஷத்தை நீர் அள்ளி கொடுத்து கொண்டிருக்கிற கிருபைகளுக்காக நன்றி சொல்கிறோம் ராஜா. இந்த மாதா தொலைக்காட்சியை இன்னும் ஆசீர்வதியும். இன்னும் அநேக மக்களை இது சென்றடைய நீரே எங்களுக்கு வழித்துணையாக வாரும். இன்னும் அநேக மக்கள் இதற்காக உழைக்க, இதற்காக பங்களிப்பு செய்ய, இதனை தாங்கிக் கொள்ள நீரே எங்களுக்கு ஆற்றலாய் வாரும் ஆண்டவரே. ஆசீர்வதியும் ஆண்டவரே. இன்னும் அநேக மக்களுக்கு உமது அன்பின் செய்தியை, சமாதானத்தின் செய்தியை, உமது உண்மையின் செய்தியை, உமது மன்னிக்கின்ற செய்தியை, உமது பராமரிப்பின் செய்தியை நாங்கள் ஒவ்வொரு நாளும் இந்த தொலைக்காட்சி எல்லா மக்களுக்கும் கொண்டு செல்லக்கூடிய பாக்கியத்தை நீர் கொடுத்து இதனை இன்னும் நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டும் என்று உம்மை கெஞ்சி கேட்கிறோம். எங்கள் அன்பு தாயே, ஆரோக்கிய அன்னையே, இதோ மாதா தொலைக்காட்சிக்காக தொடர்ந்து பரிந்து பேசுங்கள் அம்மா. இந்த ஜெபங்களையெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே உமது வல்லமையான திருநாமத்தின் வழியாக உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமென். என்றும் வாழும் உயிருள்ள இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நாம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இந்த ஜெபத்தின் வழியாக இறை அன்பிலும் அரவணைப்பிலும் நாம் நலமோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்திருப்போம். இறை ஆற்றலும் வல்லமையும் என்றும் நம்மில் தங்கும். அன்னை மரியாவும் நமக்கு உதவிகள் செய்வார் என்ற நம்பிக்கையோடு அவரின் துணை வேண்டி இந்த நிகழ்வை நிறைவு செய்யலாம். Good night.
மன்னக மீட்பரின் மாண்புயர் அன்னையே, விண்ணகம் செல்ல திறந்த வாயிலே, தன்கடல் மீதொளிர் விண்மீன் நீரே, வீழ்ச்சி நின்றெழ முயன்றிடும் மக்களை ஆட்சி செய்து அவர் குதவிடுவீர். இயற்கை வியப்புற இறைவனை ஈன்ற பின்னரும் கன்னியாய் நின்றீர். வானவன் கபிரியேல் வாழ்த்துரை ஏற்றி ஈன பாவிகள் எமக்கு இரங்குவீர். ஆமென், ஆமென்.